Tika Bro, Tika Bro, யாரு நீங்கள்? யாரு? நான் யாரா? என்ன தெரியவாடா உனக்கு? தெரியும், உங்களுக்கு தெரியா? எந்தேண்டா இந்த கொஞ்ச நாள் என்ன மறந்துட்டு நான் தாண்டா மினிஸ்டர் சுபைர். அப்பாட்டா சரி சார், நீங்களா இது? எப்படி இருந்த நீங்க இப்படி ஆயிட்டீங்க? பேசவே இல்லைடா, பேசவே இல்லை. எல்லாம் நீயா செஞ்ச வேலை தாண்டா. அது சொல்ற ஏ ஆறு மணி செல்ல செல்ல கொடுத்தே கொடுத்தே அன்றைக்கு ஓட் பண்ணினே ஜனாதிபதி ஆயினே எங்களுக்கு ஆப்பு. அது சரி சார், இப்போ எலெக்ஷன் டைம்கள் எல்லாம் எங்களை தேடி தேடி வந்து வந்து எங்களை மீட்டினுக்கும் அதுக்கும் இதுக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு இருந்தேன். அதுக்கு ஒரு உங்களை காணத்துக்கே இல்லை. இப்பேனா எக்ஸாம் முடிஞ்சான் பிறகு புக்கை கையில் எடுத்துக்கொண்டு யாருடா பாடமாக்குற மறுபடி. அது சொல்கிறேன். அது சரி, நீ எலெக்ஷன் முடிஞ்சான் பிறகு எந்த மறுபடியும் மக்கள்கிட்ட போடுறாங்க. அப்படி செல்ல வாடம் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது. அடுத்த பார்லிமெண்ட்டுக்கு கேட்டாக்க வெத்துமோ தெரியடா. அயனா அயனானு கேட்க மக்கள் எல்லாம் கண் முழிச்சிட்டாங்க. எல்லாரோட கண்ணையும் பொட்டையாக்கி வச்சு இதை நாங்கள் மனசையே போட்டு அன்று வந்த உடனே மக்கள் எல்லாம் கண் முழிச்சிட்டாங்க. அதெண்டா உண்மை, அதெண்டா உண்மை, அதெண்டா உண்மை. இந்த கைமாத்துக்கு எவ்வளோ சார் சல்லி எடுத்துக்கும் போ வந்தார் அவனுக்கிட்ட. கைமாத்துக்கு அவ்வளோ அவ்வளோ உங்களோட பொருள் பொருளாதாரம் டவுன் ஆகினா சார்? எனக்கு கேட்க பாரா இப்போ பாரு, இப்போ பார்லிமெண்ட்டையும் கலைச்சிட்டாங்க. ஆ இதுக்கு பிறகு பென்ஷனும் இல்லையா. அப்போ வாழ போமிட்டு அது கிடைக்கவும் இல்லை, எங்கேயோ வானத்தையும் எடுத்துட்டாங்க. பொடிகாடும் இல்லை. அதுதான் எத்த செய்தன்னு யோசிக்கிறா. சரி என்ன இனி இப்போ இப்போ இப்படியே இப்போ முந்தியெல்லாம் அரிசி போட்டு அப்படி இப்படி கொமிஷ் எடுத்து அப்படியே லைன் பண்ணி கொண்டு நின்ற ரெண்டு பிள்ளையும் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் போகிற. அப்போ ஒய்ஃபுக்கு அங்கே மா கிழமைக்கு கிழமை ஷாப்பிங் போகிறதுக்கு சல்லி ஓணும் எல்லாத்துக்கும் அந்த வாழ்க்கைக்கு பழகியேடா. இவ்வளோ காலமாக நாங்கள் அரசியல் நீந்து எல்லாமே பழகியே வீட்டில் குடும்பத்துக்கு எல்லாம் போய் மார்க் எல்லாம். இனி இப்போ இப்போ ஆப்பினி பென்ஷனும் இல்லை, ஆணும் இல்லை, பொடிகார்டையும் எடுத்துட்டானுங்க. எந்த இதுன்னு யோசிக்க நீ செஞ்ச வேலை தான் நீ. சரி, அப்போ இப்போ நீங்கள் இந்த நல்லா படிச்சிக்க சுட்டி இந்த சரி ஐடி என் சரி கோர்ஸ் வந்து செய்யலை இந்த மந்திரி இதெல்லாம் முட்டு போட்டு. ஏய் ஐடி ஐடி கோர்ஸ் இந்த செய்யறதுக்கு வேறு ஜொப் போட்டு செய்யறதுக்கு நான் எட்டாம் ஆண்டே பைத்திக்கு. அப்பாட்ட சரி, எட்டாம் ஆண்டா? ஓ படிச்சில்ல, படிக்காமல் லேசாக செய்யலுமான தொழிலேடா. இனி மினிஸ்டர் ஜாப் இனி அதுக்கு போகணும், இனி அதுதான். அப்போ எனக்கு தெரிஞ்ச டெலிவரி கோர்ஸ் உண்டு, நாங்கள் அதை செய்வோம். பெஸ்ட்டுக்கு நாங்கள் சாமான் ஏற்றி இறக்கி அப்படி கொஞ்சம் மாச்சல் படணும். அது பிறகு பிடிச்சி கொண்ட பிறகு அவ்வளோக்கு இல்லை, அப்போ அதை நாங்கள் நீங்கள் செய்யோம். மாச்சல் பட்டு வேலை செய்வோம் மேலே வேடா. இப்போ வருஷ கணக்காக பார்லிமெண்ட்டில் சும்மா ஈந்து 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 இப்போ மாச்சல் படுவோம் மேலடா. அது சொல்ற படிச்சும் இல்லாமல் மாச்சலும் படாமல் இவ்வளோ நாளாக நாங்கள் சம்பாரித்து சம்பாரித்து இதாக்கத்தில் டேக்ஸ் அடித்து அடித்து சம்பளத்தை எடுத்துக்கொண்டு ஃபுல் ஆத்தலாம் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா.
These nuts, these, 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 these nuts, these, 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 these nuts, these, these, these.